அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, நண்பர்களே, இன்னைக்கு காலையில வந்து மதுரை காவல்துறை கண்காணிப்பாளரிடம் ஒரு மனு அளிக்க போறோம். எதுக்கு அப்படின்னா, தோழர் கம்பூர் செல்வராஜ் மீது ஒரு பொய் வழக்கை, பிசிஆர் பொய் வழக்கை பதிவு செய்துள்ளார்கள். அந்த வழக்கை தொடர்ந்து இன்னைக்கு அவர்களுடைய குடும்பத்திற்கு மிக அதிகமான நெருக்கடியையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தக்கூடிய வேலையை கொட்டாம்பட்டி போலீஸ் வந்து செய்து கொண்டிருக்கிறது தொடர்ச்சியா. இதை கண்டிக்கும் விதமா தான் வந்து இந்த மனு கொடுக்குறோம் அப்படிங்கிறதான். முக்கியமா வந்து தோழர் கம்பூர் செல்வராஜ் பல்வேறு மக்கள் போராட்டங்களிலும் தொடர்ந்து வந்து களத்தில் வந்து வினையாற்றக்கூடியவர். முக்கியமாக டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டமா இருக்கட்டும், கிரானைட் எதிர்ப்பு போராட்டமா இருக்கட்டும், பல கல்குவாரிகளுக்கு எதிராக மக்கள் போராடும் போது உடன் நின்று போராடுவதா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு மக்களோட அடிப்படை பிரச்சனைகளுக்காக இருக்கட்டும், தொடர்ச்சியா போராடக்கூடிய ஒரு தோழர் தான் கம்பூர் செல்வராஜ் தோழர். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா இந்த அரசு வந்து நெருக்கடி கொடுக்கும் விதமாக குறிப்பா குறிப்பாக கல்லாங்காடு சிப்காட் கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த மக்கள் போராடுகிறார்கள். அவர்களோடு நிற்பதற்காக தொடர்ந்து வந்து தோழர் செல்வராஜ் மீது ஒரு அடக்குமுறையை இந்த காவல்துறை, குறிப்பாக போலீஸ் ஏவி கொண்டிருக்கிறது. முக்கியமாக அவர் மீது வந்து அவர் வீட்டுக்கு பக்கத்துல உள்ள நிலம் சம்பந்தமான வழக்கில் வந்து திட்டமிட்டே வந்து ஒரு தலித் மக்களை வந்து அந்த இடத்துல வேலைக்கு கூட்டிட்டு வர வச்சு அவர் சார்பா வந்து வழக்கு கொடுத்து ஒரு பொய்யான வழக்கை தயார் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த பொய் வழக்கை உடனடியாக போலீசும் இன்னைக்கு அரசு நிர்வாகமும் எடுத்துக்கொண்டு அவரை தொடர்ந்து வந்து மிரட்டி வருகிறது அப்படிங்கிறதுதான். முக்கியமா அவர்கள் வீட்டுக்கு போய் செல்வ தோழர் செல்வராஜ், கம்பூர் செல்வராஜ் தோழர் வீட்டுக்கு போய் அவங்க அக்கா கிட்ட வந்து என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, உன் மேல வந்து கஞ்சா வழக்கு போடுவேன், உன் தம்பி மேல கஞ்சா வழக்கு போடுவேன், உன் தம்பி என்ன போராட்டம் புரட்சி பண்ண போறானா, கையில கிடைச்சான் கை காலெல்லாம் அடிச்சு உடைச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆக திமிராக ஆக மோசமாக மிரட்டுகிறார்கள் இந்த கொட்டாம்பட்டி போலீஸ். அப்ப இதை நாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? இன்னைக்கு அனகாம்புத்தூர்ல வந்து என்ன நடக்குதுன்னு பாருங்க. சாதாரண மக்களினுடைய வீடுகளை இன்னைக்கு அரசு அதிகார வர்க்கம் எந்த அளவுக்கு வன்மமாக இடித்துக் கொண்டிருக்கிறதோ அதுபோல இந்த மாதிரி இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், விவசாயத்தை பாதுகாக்கணும், மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு தோழரை மிக கொடூரமான முறையில் சித்திரவதைக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறது இந்த போலீஸ். முக்கியமா அவங்க வீட்டுல போய் அவங்க அக்கா உறவினர்கள் எல்லாத்தையும் மிரட்டுவதா இருக்கட்டும், தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இதை அனைத்து ஜனநாயக சக்திகளும் கண்டிக்கணும். இந்த மனு கொடுக்கும் நிகழ்வுல மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக தோழர்கள் அனைவரும் கலந்து கொள்ள இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இதற்கு ஆதரவாக அனைத்து ஜனநாயக சக்திகளும் குரல் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி.